நடிகர் அஜித்குமார் மறுபடியும் இப்போ ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்திருக்காரு, அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
திரும்பவும் ஒரு விஜய் அவர்கள் மீது, தளபதி அவர்கள் மீது எந்த தவறும் இல்லை அப்படிங்கிறத இரண்டாவது முறையும் ரொம்ப அழுத்தமாகவே தளபதியை பத்தி அவர் அஜித் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது எப்படி போச்சு அப்படின்னா, முன்னாடி ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்ல வந்து நம்ம அஜித் சார் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டை திமுகவும் தனக்கு ஆதரவாக அதை பயன்படுத்திட்டு இருந்தது. விஜயை குற்றம் சாட்டுறாரு, விஜயை குற்றம் சாட்டி தான் பேசுறாரு, இதுல வந்து எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு அப்படின்றது. அதுக்கான ஒரு தெளிவு விளக்கம் தான் இரண்டாவதா நேற்று சொன்ன அந்த விளக்கம். பாண்டி அவர்கள் தான் அதை வந்து மொழிபெயர்த்து அவர் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லியிருந்தாரு. இது தெளிவான ஒரு விளக்கம்ங்கும் போது அதுல அப்ப ரொம்ப அழுத்தமா இருக்காரு, ரொம்ப அழுத்த திருத்தமா தன்னுடைய முடிவுலையும் தன்னுடைய கருத்துலையும் தெளிவா இருக்காருங்கிறது தான் இதை காட்டுது. இந்த முறை நேரடியாகவே நான் விஜய் அவர்கள் எதுவுமே குறிப்பிடல, இது கட்டமைக்கப்படுகிறது, இது வந்து அரசியலாக்கப்படுகிறது அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. அதனால இது திமுகவுக்கு விழுந்த மிகப்பெரிய அடிதான். இதுல அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. இன்னொன்னு சொன்னாரு, இந்த மாதிரி எல்லாம் நான் சொல்றதுனால என்னையே வந்து தமிழன் இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க, ஒரு நாள் நான் தமிழன் அப்படிங்கிறத இந்த நாடே சொல்லும், அப்போ வந்து அதுக்கான விளக்கம் கொடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவருமே இந்த அரசியல் அவருங்கிறத இது இந்த மாதிரியான பேச்சுக்களையும் தன்னுடைய கருத்துக்களையும் அரசியலாக்க விரும்பல அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது, அரசியல் செய்யப்படுது அப்படிங்கிறதையும் அவர் உணர்றாரு. அதனால இது திமுக விழுந்த மிகப்பெரிய அடிதான். விஜய் அவர்களுக்கு, தமிழக வெற்றி கழகத்துக்கும் இது வந்து மிகப்பெரிய பலம்.
கரூர் சம்பவத்தில் விஜய் பித்தலாட்டம் செய்து வருகிறான்னு சொல்லிட்டு ஐயா வைகோ அவர்கள் சொல்லியிருக்காரு சார். நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த வைகோ அவர்கள்லாம் வந்து அவுட் ஆஃப் டேட்டுங்க. வைகோ அவர்களுடைய பேச்செல்லாம் பெருசா எடுத்துக்க முடியாது. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இதே வைகோ அவர்கள் தான் ஸ்டாலின் அவர்களை அவ்வளோ தரக்குறைவா பேசினார். ஒண்ணுமே தெரியாது ஸ்டாலின் அவர்களுக்கு, அரசியலே தெரியாது, சிங்கள பிரச்சனைனா ஏதோ சிலோன் மேட்ரா அப்படின்னு கேட்பாருன்னு சொல்லி நக்கலும் கேலியும் செய்தவர் தான் வைகோ. இன்னைக்கு அதே வைகோ இன்னைக்கு சீட்டுக்காக போயிட்டு திமுகவிடம் போய் தஞ்சம் அடைஞ்சிருக்கார். இன்னைக்கு திரும்ப தேர்தல் நேரத்துல திரும்பவும் வெளியே வர்றார். இடையில எங்கேயாவது பார்த்தோமா நம்ம வைகோ அவர்களை? எங்கேயுமே பார்க்க முடியல. இந்த 5 ஆண்டு காலம் எங்க போனாருன்னே தெரியல. இப்ப திரும்ப வரார் அப்படின்னா, இருக்கிறேன், நானும் இருக்கிறேன், திமுகவிடம் ஒரு சீட்டு வாங்கணும், அந்த சீட்டை வச்சு திரும்ப ஏதாவது ஒரு எம்எல்ஏ ஆகணும், இந்த நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத ஒரு இதை காட்டிட்டு இருக்கணுங்கிறதானே தவிர்த்து வேற ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏதாவது அவர் சொல்றதுல ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே இல்லை. ஏன் அவர் வந்து அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னார்னா, கரூர் பிரச்சனையில விஜய் வந்து அவர்கள் அந்த இடத்த விட்டு ஓடிட்டாரு, ஏன் ஓடினாரு, அங்க பிரச்சனை நடக்குதுங்கும் போது அங்க இருந்திருக்க வேண்டியதானன்ற இதுக்கெல்லாம் நிறைய முறை நம்ம பதில் சொல்லியாச்சு. அங்க இருக்க அனுமதி கொடுக்கப்படல, அங்க இருந்தா பிரச்சனை ஆகும் அப்படின்னு காவல்துறை சார்பிலும் அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. அங்க இருந்து அங்க பிரச்சனையாகி மேலும் இது கலவரமாகி இது பெரிய அளவுல இது போகக்கூடாது என்பதற்காக தான் அவங்க வந்து வந்தாங்க. அப்பையும் நம்ம நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே அங்க இருந்தாங்க. ஆதவ அர்ஜுனால இருந்து நிர்மல்குமார் அவர்கள் வரைக்கும் எல்லாரும் அதுக்கான விளக்கம் கொடுத்துட்டாங்க. நான் இருந்தேன், பொதுச் செயலாளர் இருந்தாரு, ஆதவ அர்ஜுனா இருந்தாரு, அப்புறம் நம்ம மதியழகன் அவர் மாவட்ட செயலாளர் இருந்தாரு, எல்லாருமே அங்கதானே இருக்காங்க.
அங்கதான் இருந்தாங்க. ஆனால் அது அந்த நேரத்துல எல்லாத்தையும் வந்து யாரு திமுக கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க. காவல்துறை முழுக்க அங்க இருந்தது. யாரையும் உள்ள அனுமதிக்க முடியல, மீடியாவை யாரையும் சந்திக்க முடியல. அப்படி ஒரு சூழல் அங்க இருந்தது. அது மேலும் மோசமாக கூடாதுன்னு தானே பண்ணாங்க. அதை கூட ஒரு மூத்த அரசியல் தலைவரால புரிஞ்சுக்க முடியாம அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணணும்னு நினைச்சா இது திமுகக்கு ஜால்ரா அடிக்கிற மாதிரி தானே இருக்கு. திமுகவிற்கு சீட்டு வாங்கணும், திமுக கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கணும், திமுகவுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கணும், ஜால்ரா அடிக்கிற மாதிரி தான் இருக்கு வைகோ அவர்கள் செய்வது. அதனால வைகோ அவர்கள் வந்து பேச்சு வந்து இப்போ ஒரு அவுடேட்டடான ஒரு அரசியல் தலைவராக தான் நான் பாக்குறேன். வைகோவுடைய பேச்சு எந்த வகையிலும் பெரிய அளவுல தாக்கத்தையும் உண்டாக்க போறதில்ல. அது ஒரு பெரிய விஷயமாவும் பேசப்பட போவதில்லை. அதனால அவர் எங்கேயோ பேசிட்டு இருக்கட்டும், நம்ம விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதான்.
சார், டிஎம்கேக்கும் டிவிகேக்கு வந்து போட்டின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் சொல்றாரு சார். அதை வந்து அமைச்சர் சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா, கடைசி வரையும் அவங்க சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான்ற மாதிரி பேசுறாரு. இது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்க என்ன சொல்றீங்க? டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டின்னு நினைக்கிறீங்களா? இல்ல இங்க வந்து வேற ஏதாவது பெரிய அளவுல இல்ல டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் போட்டிங்கிற சூழல் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
சார், நம்ம அப்படி சொல்ல முடியாது இல்ல சார். ஏடிஎம்கேவும் மிகப்பெரிய ஒரு கட்சி தான், அவங்களும் இருக்காங்க தான். அதுக்காக சாதாரணமா நம்ம சொல்ல முடியாதுல்ல.
இருக்காங்க.
டிஎம்கேக்கும் டிவிகே தான் போட்டின்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ஏடிஎம்கே மிகப்பெரிய கட்சி தான், அதுல எதுவும் மறுப்பு இல்லை. ஆனா இப்ப இருக்கிற அரசியல் சூழல்ல இப்ப ஆரம்பிக்கப்பட்ட கட்சின்னு ஒதுக்கலாம்னு நினைச்ச இடத்துல இன்னைக்கு அதிகமா பேசப்படுற கட்சி யாரு? டிவிகேவா அதிமுகவா?
டிவிகே தான் சார்.
டிவிகே தான் அதிகமா பேசப்படுது. மீடியாலையும் சரி மக்கள் மத்தியிலும் சரி இன்னைக்கு அதிகமா பேசப்படுகிற ஒரு கட்சி அப்படின்னா இன்னைக்கு டிவிகே. இப்போ டிவிகே அவங்களே தன்னை தெளிவா அறிவிக்கிறாங்க, டிஎம்கே தான் எதிர்ன்றத சொல்றாங்க. அப்போ அத்தனை மக்களுக்கும் அப்ப இது என்ன போகும்? அதுக்காக அதிமுக இதுலயே இல்லைன்னு நான் சொல்ல, அதிமுக பிரதான கட்சியா தான் இருக்கு, அதிமுக மிகப்பெரிய ஒரு கட்சியா தான் இருக்கு. அவர்கள் ஒரு எதிர்கட்சி ஸ்தானத்துல தான் நான் இருக்கிறாங்க. ஆனால் இடையில இப்போ தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய ஒரு எதிர்கட்சியாக வளர்ந்து வருகிறது. அதை மறுக்கிறதுக்கு இல்லைல்ல, அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? நான் அதிமுக முடிஞ்சு போச்சுன்னு நான் சொல்லல. ஆனால் தமிழக வெற்றி கழகம் வளர்ந்துட்டு இருக்கு, பெரிய ஆளா வந்துட்டு இருக்கிறாங்க, பெரிய எதிர்கட்சியா வந்துட்டு இருக்குங்கிறத மாத்த முடியாது. அதை மக்களும் நம்புறாங்க. அதனாலதான் அவர் வந்து விஜய் அவர்கள் அதை தெளிவா சொல்றார், எங்களுக்கு போட்டி டிஎம்கே, டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் இந்த தேர்தலில் மிகப்பெரிய போட்டி. நாங்கள் மிகப்பெரிய ஒரு எதிர்கட்சியாக, திமுகவின் எதிர்கட்சியாக நாங்க இருக்கிறோம், விரைவில் நாங்கள் ஆட்சியை கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இது தமிழக வெற்றி கழகத்தோட நம்பிக்கை. தமிழக வெற்றி கழகம் அந்த அளவுக்கு பேர் வாங்கியிருக்கு. ஒண்ணுமே இல்லாம நம்ம சொல்லிட்டாருன்னு சொல்ல முடியாதுல்ல. இன்னைக்கு அதிமுகவுக்கு இணையாகவோ இல்ல அதிமுகவே மிஞ்சிரும் அளவுக்கு அந்த ஒரு இது மக்கள் மத்தியில இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வளர்ந்துருச்சு இல்ல. ஏன் அதிமுக சொல்றேன்னா, இன்னைக்கு பிரதான எதிர்கட்சியா அதிமுக தான் இருந்தது. இன்னைக்கு அதற்கு இணையாக இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் வந்துருச்சு இல்ல, இல்ல நம்ம மறுக்க முடியல. அதனால்தான் அவர் சொன்னாரு, இதை சேகர் பாபு அவர்களோ திமுகவுல சேர்ந்தவங்களோ உணரலன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுக்கு தான் இது வந்து அடி வாங்கும். இதை உணரணும்.
இது ஆரம்பத்துல இருந்தே அதை உணராமல் இருந்ததுனாலதான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. இன்னமும் அவர்கள் அதை உணரல, தனக்கு போட்டியா அவர்களை நினைக்கலன்ற மாதிரி சப்பக்கட்டு கட்டுறாங்க. ஆனால் அதுதான் நிஜம். போட்டியாக தான் தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு பெரிய எதிர்கட்சியாக தான் இருக்கிறது. இதை உணரல அப்படின்னா சீக்கிரம் அதை தமிழக வெற்றி கழகம் உணர்த்தும், மக்களும் உணர்த்துவார்கள். யாருக்கு? திமுகவுக்கு. அப்போ சேகர் பாபு பதில் வந்து வேற மாதிரி இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா,
சார், இந்த மீச கேள்வி கேட்டே கொண்டே தான் இருக்குன்னு சொல்லிட்டு நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து மறுபடியும் தமிழக வெற்றி கழகத்தை வம்பிழுக்கிற மாதிரி வீடியோ போட்டுட்டு இருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நான் போன வீடியோலயும் சொன்னேன், நக்கீரன் கோபால் பத்திரிகையாளர் தொழிலை விட்டுட்டு பேசாம அரசியல் உள்ள புந்துடலாம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து
சார், அவர் பெரிய மூத்த பத்திரிகையாளர் சார் அவரு.
அதனாலதான் சொல்றேன், மூத்த பத்திரிகையாளரா இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு நடுநிலையோட ஒரு செயல்பாட்டுல இருக்கணும். ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கும் போது நாகரிகமாகவும் மரியாதையும் வைக்கணும். அவர் தளபதியை பார்த்து நான் வெட்டுவாங்கிறதும், சட்டையை பிடிச்சா நான் அடிப்பங்கிறதும், அவன் இவன் சொல்றதும் வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளருக்கான ஒரு நாகரிகமான ஒரு பேச்சா? இவரால பத்திரிகை துறைக்கு தான் வந்து அவமானம். எத்தனையோ பத்திரிகையாளர்கள் உயிரை கொடுத்து மக்களுக்கு உண்மையை சொல்லணும், நடுநிலையா இருக்கணும்னு உழைக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்கள சொல்றீங்களா? அவங்களுக்கு எழுந்திருச்சு நின்னு நம்ம சல்யூட் அடிப்போம். இந்த மாதிரி கேடுகட்ட ஒரு அரசியல் தலைவன் போல வந்து ஒரு பத்திரிகையாளர் பேசுறதுங்கிறது ஒரு கேடுகட்ட ஒரு செயல். நக்கீரன் இந்த மாதிரி தரம் தாழ்ந்து பேசுவது அப்படிங்கிறது உண்மையிலே மற்ற பத்திரிகையாளர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணும். என்னுடைய பத்திரிகையாளருடைய ஒரு தரத்தை வந்து குறைக்கும் மாதிரி இவர் நடந்துக்கிறாருன்னு அவங்க எல்லாம் இவருக்கு எதிராக பேச வேண்டிய சூழல் இப்ப உருவாகிருக்கு. திமுகவுக்கு ஆதரவாக என்ன பேசணுமோ பேசுறாரு, இந்த தமிழக அரசுக்கு ஆதரவா பேசணும்னா பேசுறாரு. இப்ப இந்த கோயம்புத்தூர்ல நடந்தது அவருடைய பேட்டியை பாத்தீங்களா, அப்படியே எல்லாமே என்னமோ அந்த சாதாரணமா நடந்த மாதிரியும், எதுவுமே அரசுக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரியும், எதுவுமே அந்த காவல்துறைக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரியுமே அப்படியே கொண்டு போறாங்க. ஒரு எல்லா பாதுகாப்பும் கொடுக்க வேண்டியது காவல்துறையோட கடமை தானே. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறை கடமை. உங்க ரோந்து பணிகளை முறையா நீங்க இது பண்ண, எல்லாம் லைட் வெளிச்சம் இருக்கிற இடத்துல எங்க காவல்துறை ரோந்து பணிக்கு போகணும், நீங்களே சொல்லுங்க. எல்லா இடத்துலயும் லைட் வெளிச்சமும் மக்கள் நடமாட்டம் வேகமா அதிகமா இருக்கிற இடத்துலயுமா காவல்துறை ரோந்து பணிக்கு போகணும். எங்க இருட்டா இருக்கோ, எங்க வந்து ஆள் நடமாட்டம் குறைவா இருக்கோ, எங்க வந்து பாதிப்புகள் அதிகம் இருக்கோ, எங்க குற்றங்கள் நடைபெறுமோ அந்த மாதிரி இடத்துக்கு தாங்க காவல்துறை ரோந்துக்கு போகணும். இவங்க எங்க ரோந்துக்கு போறாங்கன்னா எல்லா இடமும் பளிச்சுன்னு இருக்கு, வெளிச்சமா இருக்கிற இடமும் மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கிற பகுதியிலையும் ரோந்து பணிக்கு போயிட்டு வர்றதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? அப்போ இதெல்லாம் வந்து ஒரு பத்திரிகையாளரா அவர் பேசல, திமுகவுக்கு ஒரு கூட்டணி கட்சி தலைவர் போலதான் நான் இந்த நக்கீரன் பேசுறேன். அப்புறம் உன் மீசை பேசினா நீ மீசையை மழிச்சிட்டு கூட நீ உக்காந்துரு, நீ மீசையை பேசினா என்ன பேசலனா உன் மீசை கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்குன்னா நீ மலிச்சுட்டு உக்காந்துரு, நீ கேட்கவே வேண்டாம், கேள்வியே கேட்க வேண்டாம். பத்திரிகையாளரா கேள்வி கேட்கணும்னா நாகரிகமாக கேள்வி கேளு.
நடுநிலையா கேள்வி கேளு, மக்களுடைய பார்வையா நீ உன்னுடைய கேள்வி இருக்கணும். அரசியல்வாதிக்கு கூட்டணி கட்சி தலைவர் மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது. நக்கீரன் அதுதான் செஞ்சுட்டு உட்காந்து. அதனாலதான் சொல்றேன், நக்கீரன் ஒரு கேடு கெட்ட ஒரு பத்திரிகை துறையை சார்ந்தவரா இருக்கிறார். கேடு கெட்ட ஒரு நபராக, பத்திரிகை துறைக்கு ஒரு கேவலத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். பத்திரிகையாளர்கள்லாம் வந்து வேறங்க, அவங்கெல்லாம் ஒரு நாலாவது தூணுன்னு நம்ம சொல்றோம். அந்த அளவுக்கு மரியாதைக்குரியவர்கள். அவர்கள் பேரை கெடுக்க வந்திருக்கிறாரு இந்த நக்கீரன். அவ்வளவுதான்.
சார், தமிழக வெற்றி கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் பலமா பலவீனமா சார்?
இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தளபதி அவர்கள் பொது ஒரு வெளியில ஒரு கட்சி சார்ந்த ஒரு நிகழ்ச்சியில இப்ப கலந்திருக்காரு. அது அவருடைய பாடி லாங்குவேஜ், உடல் மொழிகள்ல பார்க்கும் பொழுது அந்த கட்சியை சேர்ந்த மற்ற மூத்த நிர்வாகிகள்லாம், முக்கிய நிர்வாகிகளுடைய பேச்சுகள்லாம் கேட்கும் பொழுது ஒரு கான்பிடண்டா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அதாவது அந்த பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்துட்டு இருக்கிறாங்க, கரூர் பிரச்சனையில இருந்து வெளியில வந்துட்டு இருக்காங்கன்றது என்னால புரிஞ்சுக்க முடியுது. நடுவுல நிறைய விமர்சனங்கள்லாம் நம்ம கேட்டுட்டு நேற்று தளபதி அவர்கள், விஜய் அவர்கள் அதுல ஸ்டேஜ்ல பார்க்கும்பொழுது, அவருக்கு பேச்சு கேட்கும் பொழுது எனக்கு பயம் இருக்கிற மாதிரி தெரியல. தளபதி வந்து பயந்து கரூர் விஷயத்துல பயந்துட்டாரு, இந்த அரசியல்ல இருந்து பயந்துட்டாரு, இதுல இருந்து அப்படியே திமுகவை பார்த்து பயந்துட்டாரு, இல்ல போலீஸ் இதை விசாரணையை பார்த்து பயந்துட்டாரு, பயந்த மாதிரி தெரியல. அவர் நேத்து இருந்த அந்த ஒரு கோபம், அந்த ஒரு வேகம், அடுத்த நிலைக்கு நாம செல்ல வேண்டிய அந்த ஒரு ஒரு விஷயங்கள், இது எல்லாமே என்னால உணர முடிஞ்சது அவருடைய பார்வையில, அவருடைய உடல் மொழியில. நான் என்ன யோசிக்கிறேன்னா, அவர் அந்த கரூர் விஷயத்துல ரொம்பவே மனம் உடைஞ்சு உட்காந்துட்டார். அதுல இருந்து மீண்டு வர முடியாம தான் அவர் தவிச்சார் மாதிரி தான் எனக்கு தெரிய தவிர பயந்து போய் உட்காந்த மாதிரிலாம் இல்லை. அவர் பயப்படுற ஆளும் அவன் கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் சமூகத்துல எவ்வளவோ விஷயங்கள் நடக்கும், அரசியல்ல நடக்கும்னு தெரிஞ்சுதான் அரசியலுக்கு வரக்கூடியவர். அவர் சொந்த வாழ்விலையும் இந்த மாதிரியான ஒரு சினிமா துறையிலையும் இதெல்லாம் எல்லாத்தையும் பார்த்தவர் தான். இந்த மாதிரியான விமர்சனங்கள் எல்லாம் இதுக்கெல்லாம் பயந்து உட்கார்ற ஆள் கிடையாது தளபதி. இதுல உண்மையிலே மனசு உடைஞ்சு அவரு இருந்ததுதான் இதுல இது. அதுல இருந்து அவர் வெளியே வரணும்னு அவர் வந்து சிரமப்பட்டதுதான் உண்மை. அது இந்த கரூர் மக்களை கூப்பிட்டு சந்திச்சு அவர் மனசு விட்டு அவங்கள்ட்ட எல்லாம் பேசி அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வந்துட்டார். அதுல வெளியே வந்ததுக்கு அப்புறம் திரும்ப அந்த பழைய தைரியம், வேகம், அந்த ஒரு ஒரு எழுச்சியை என்னால அதுல பார்க்க முடிஞ்சது. டைரக்டா திமுக அட்டாக் பண்றார். முன்ன இருந்ததை விட டைரக்டா அட்டாக் பண்றாரு. ஆதவ அர்ஜுனாலாம் பாத்தீங்கன்னா பேரை சொல்லி அட்டாக் பண்றாரு. ரைட்டுங்களா? எல்லாரையுமே பேரை சொல்லி டைரக்டா பேசுறாரு.
ஏன் சார் அப்புறம் பிஜேபி அட்டாக் பண்ணல?
என்னன்னு
அவங்க பிஜேபி பத்தி பேசவே இல்லையே ஸ்டேஜில், யாருமே பேசல.
பிஜேபி இப்ப இதுல திமுக தாங்க இப்ப தமிழ்நாட்டு ஆளுது. பிஜேபிக்கு இங்க வேலையே கிடையாது. தமிழ்நாட்டுல என்ன பிஜேபி இருக்கிறாங்க நம்ம எதிர்த்து பேசுறதுக்கு விஷயம்?
கொள்கை எதிரி சார், கொள்கை எதிரியை பத்தி ஏதோ பேசலாம்ல.
நீங்க வந்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இங்க தமிழ்நாட்டுல நாம அரசியல் செய்ய வந்திருக்கிறோம். அரசியல்ல நாம ஆட்சியை பிடிக்கணுங்கிறது தான் தமிழக வெற்றி கழகத்தோட பார்வை. பிஜேபி இப்போ தமிழகத்துல ஆட்சியை பிடிக்கிற இடத்துல இருக்கா, இல்ல அந்த அளவுக்கு ஒரு போட்டியை கொடுக்குதானா? இல்ல, இல்லையா? பெரிய அளவுல இல்ல. இப்போ எம்பி தேர்தல் வருது, அந்த அளவுக்கு இருக்குதுன்னா அப்ப நீங்க கேட்கிற கேள்வி கரெக்ட். இப்ப பிஜேபி கொள்கை எதிரி, அப்ப நாம எதிர்த்து பேசணும்னா அப்ப நம்மளுடைய பார்வை எம்பி சீட்டுங்கும் போது நம்மளுடைய பார்வை வேற. இப்போ ஆட்சியில் இருப்பது திமுக. அப்போ திமுகவுடைய செயல்பாடு எனக்கு பிடிக்கல, திமுகவுடைய கொள்கை எனக்கு பிடிக்கல, திமுகவுடைய ஆட்சி நிர்வாகம் பிடிக்கல. அப்போ அவர்களை ஆட்சியிலிருந்து தான் நீக்கணும். இப்ப பிஜேபி அந்த இடத்துல இருந்தா கண்டிப்பா பிஜேபி பத்தி தான் பேசுவாங்க.
என்ன சொல்ல, தமிழ்நாட்டுல இப்ப பிஜேபியோட நிலைமை பெரிய அளவுல இல்ல, அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்களா சொல்லுங்க? இல்லையே. எந்த இதுலயுமே 4 எம்பி, அதுவும் கூட்டணியில 4 எம்எல்ஏ வாங்கியிருக்காங்க, கூட்டணியில வாங்கியிருக்காங்க. அவங்களோட செயல்பாடோ இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனைக்கான அவங்களோட ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் எல்லாமே அப்படியே செயலற்று தானே இருக்கு. அண்ணாமலை அவர்கள் இருந்த பொழுது இருந்த பிஜேபி கூட இப்ப இல்ல. அண்ணாமலை அவர்கள் இருந்த போது கூட ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஏதாவது ஒண்ணு இருந்துட்டு இருந்தது. பிஜேபி ஏதோ ஒரு அளவுக்கு ஒரு பிரதான ஒரு கட்சியாக அங்க வளர்ந்துட்டு வந்தது. இப்போ அண்ணாமலைக்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த அவர் இல்லாத போது இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்தது பிறகு பாத்தீங்கன்னா இங்க ஒன்றும் பெரிய அளவுல பிஜேபி எதிர்க்கிற அளவுக்கான செயல்பாடுகளே இங்க இல்லையே. எந்த செயல்பாடுகளை நம்ம இது பண்றது? இருந்தும் பிஜேபியை பத்தி பேசலனாலும் பிஜேபி கொண்டு வரக்கூடிய சில விஷயங்களை, சில சட்டங்களை, சில எல்லாத்தையுமே தளபதி எதிர்த்திருக்காரு. எல்லா சட்டத்தையுமே எதிர்த்திருக்காரு, அறிக்கைகள் கொடுத்திருக்காரு, போராட்டம் பண்ணியிருக்காரு. எல்லா விஷயத்துக்குமே அவங்க வந்து தவறா இருக்குதுன்னா அதை வந்து முன்னாடி நின்று ஃபைட் பண்ணியிருக்காருல்ல. எத்தனையோ ஆர்ப்பாட்டம் போராட்டம் நம்ம பண்ணியிருக்கோமே, எத்தனையோ மசோதாக்களை நம்ம எதிர்த்திருக்கிறோமே, தமிழக வெற்றி சார்பில் அறிக்கைகள் கொடுத்திருக்கிறோமே. அந்த மாதிரி பிஜேபி ஏதாவது ஒரு விஷயம் செய்யறாங்கன்றதுக்காக வேணா நம்ம எதுக்கலாம். ஒண்ணுமே செய்யாம கொள்கை எதிரிங்கிறதுக்காக நம்ம அவங்கள உடனே எதுக்கணுங்கிறது இல்ல. செய்யட்டும், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணட்டும். மக்களுக்கு மத்தியில ஆள்றாங்க, மத்தியில மட்டும்தான் இப்போதைக்கு அவங்க எதிர்க்க முடியும்னா இப்போதைக்கு தமிழ்நாட்டுல அவங்களோட செயல்பாடு எதுவுமே இல்லைங்கும் போது அவங்கள எந்த வகையிலையும் நம்ம இப்ப பேச வேண்டிய அவசியம் இல்லை.
சார், கோவையில நடந்த கூட்டு பாலியல் வன்கொடுமையை பத்தி உங்களோட கருத்து எப்படி சார் இருக்கு?
பெண்களுக்கான பாதுகாப்பு இன்னும் தமிழ்நாட்டுல இன்னும் அதிகரிக்கணும். இன்னும் பெண்களுக்கான பாதுகாப்பு முழுமையா கிடைக்கல அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த சம்பவம். ரொம்ப ஒரு அச்சத்தை இன்னைக்கு மக்கள் மத்தியில திரும்பவும் ஏற்பட்டிருக்கு. பொதுவா இதுல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணையும் அந்த நபரையும் தான் குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க. அதையும் நான் பார்த்தேன். தவறுகள் இருக்குதாங்க, இல்லைன்னா நம்ம மறுக்க முடியாது. அந்த நேரத்துல அங்கே ஏன் போனாங்க, அந்த ஒரு விஷயம் எல்லாரும் பொதுமக்களா ஒரு சாமானிய மக்களுடைய பார்வையில அது இருக்குதான், அது கரெக்ட் தான், அது பண்ணியிருக்க கூடாதுதான். அந்த மாதிரியான நேரத்துல அந்த மாதிரியான இடத்துல எதுவாக இருந்தாலும் என்னதான் சுதந்திரம் இருந்தாலும் நமக்கு அதுக்காக நம்ம எல்லாமே செஞ்சிட முடியாது. ஒரு கட்டுப்பாடு இருக்கணும், சுய கட்டுப்பாடு கண்டிப்பா இருக்கணும். அது அந்த இடத்துல இதா இருக்கு. அதனால எதுவுமே மக்கள் வெளியே போகக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு நம்ம வர முடியாது. சுதந்திரம் இருக்கு, தன்னுடைய சுதந்திரம் எந்த அளவுக்கு இருக்கு, எவ்வளவு தூரம் அது பாதுகாப்பாக நாம இருக்கணும், எந்த அளவுக்கு இருக்கணுங்கிறத தனி மனிதன் எல்லாருக்குமே தெரியணும். அந்த பிள்ளைங்களுக்கும் அது தெரிஞ்சிருக்கணும், பாதிக்கப்பட்ட அந்த பிள்ளைங்களுக்கும் அது தெரிஞ்சிருக்கணும். இது ஒரு பாடம், எல்லா பிள்ளைகளுக்குமே ஒரு பாடம். என்னதான் நமக்கு சுதந்திரம் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல குறிப்பிட்ட இடத்துல நம்ம இப்படிதான் இங்கதான் போகணும், இங்கதான் போகக்கூடாதுங்கிறத இன்னைக்கு எல்லா பிள்ளைகளும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சம்பவமாக இது அமைஞ்சிருச்சு. இதை தாண்டி காவல்துறை இன்னும் வந்து ஒரு வேகத்தோட செயல்பட வேண்டியது இருக்குங்கிறத நான் சொல்வேன். மக்கள் கிட்ட இருந்து ஒரு புகார் வருது அப்படின்னா விரைஞ்சு செயல்படணும், அலட்சியமாக செயல்படக்கூடாது. ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம மேல் அதிகாரியோட அனுமதி வாங்கணும், மேல் அதிகாரி ஒப்புதல் கொடுத்தாதான் நான் தேடுதல் இதுவே நம்ம பண்ணுவோங்கும் போது அங்க பல குற்றங்கள் அரங்கேறிடும்.
இதுல எல்லாம் எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, எங்க நடந்தது, என்னங்கிற டீட்டெயில் எல்லாருமே பேசிட்டாங்க. நான் காவல்துறை பார்வையில இருந்து நான் ஒரு சாமானிய மக்களை காவல்துறை இன்னும் என்ன செஞ்சிருக்கலாங்கிறது என்னன்னா, இன்னும் நீங்க பெரும்பாலும் காவல்துறை சொன்ன மாதிரி, ஏற்கனவே இன்னொரு கேள்வியில சொன்ன மாதிரி, ஒரு நல்ல பரிச்சயமான நல்ல ஒரு மக்கள் நடமாட்டம் இருக்கிற பகுதியில மட்டும்தான் நீங்க ரோந்து பணிக்கு போறீங்க. அங்கதான் வந்து அது அதிகமாக காவல் பணி ஈடுபடுறாங்க. அந்த மாதிரி இடத்துலதான் நம்ம போறோம். ஆனா அது தேவையில்லை. எங்க பாதுகாப்பு குறைவாக இருக்கு, எங்க அச்சம் ஏற்படுற வகையில இருக்கு, எங்க பாதிப்புகள் ஏற்படும், எங்க வந்து இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் ஏற்படுற அளவுக்கு சூழல் இருக்குது, அங்கதான் ரோந்து பணிகள் தொடர்ந்து நடக்கணும் இல்லையா? இது எல்லாருமே சொல்றாங்க. அங்க குடிக்கிற இடங்கிறாங்க. இன்னைக்கு பாதி இடத்துல வந்து அந்த வெத்து கிரவுண்ட்லயும் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகள்லயும் தான் இந்த மாதிரி குடி இது நடக்குது, கொலைகள் நடக்குது. அங்கதான் இந்த மாதிரியான கற்பழிப்புகள் நடக்குது, பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது. எல்லாமே இந்த மாதிரி ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில், இருட்டு பகுதிகளில் இங்கதான் நடக்குது. ஆனா உண்மையிலே காவல் அதிகாரிகள், காவல்துறையை சார்ந்த தோழர்கள் எல்லாம் அங்க போறாங்களா? அந்த பகுதியில தான் அங்க வந்து ரோந்து பணிக்கு போறாங்களான்னா இல்ல. இது நடைமுறையில நடக்கிற ஒரு விஷயம். மக்கள் கூட்டமா இருக்கிற இடத்துலதான் குற்றம் நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பாணியில அங்க போறாங்க. கூட்டமா நடக்கிற இடத்துல அவ்வளவு ஓப்பனா யாரும் வந்து குற்றம் பண்ண மாட்டாங்க. ஒரு கொலையே பண்றாங்கன்னா கூட யாரும் இல்லாத நேரம் பார்த்து, வராத நேரம் பார்த்து தான் பெரும்பாலான கொலைகள் நடக்குது இல்லையா? ஏன்னா தப்பிக்க பார்ப்பாங்க, சாட்சிகளோட அவங்க மாட்டிக்க பார்க்க மாட்டாங்க. அப்போ காவல்துறை இன்னும் ரோந்து பணிகளை இன்னும் வந்து அதிகமாக்கணும். ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துலயும் எங்க பாதிப்புகள் இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள் அடிக்கடி நிகழுது, எங்கெல்லாம் தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க, எங்க போதை பழக்கங்கள் அதிகம் இருக்கோ அங்கதான் அவங்க இன்னும் ரோந்து பணிக்கு அதிகம் போகணும். அடுத்ததாக எல்லாத்துக்கும் ஒரு புகார் வருதுன்னா எல்லாத்துக்கும் மேல் அதிகாரிகளை நம்ம கேட்டுட்டு தான் நடவடிக்கையில ஈடுபடணுங்கிற ஒரு பாலிசி இங்க இருக்கு காவல்துறையில. ஒரு சில விஷயங்களுக்கு ஓகே, சிவில் மேட்டர் சொல்றீங்களா ஓகே. ஒரு சில கிரைம் மேட்டர்லாம் இந்த மாதிரி நாம வந்து எல்லாத்துக்கும் அனுமதி வாங்கிட்டு தான் தேடணும் அப்படின்னா பல அசம்பாவிதங்கள் நடந்து முடிஞ்சிடும், காப்பாற்ற முடியாது. காவல்துறைக்கு ஒரு புகார் வருது, அந்த புகார் வந்து ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு கம்ப்ளைண்ட், ரொம்ப சீரியஸான இஷ்யூனா அது எஸ்ஐயோ கான்ஸ்டபிளோ இமீடியட்டா அங்க வந்து அதை செயல்பாட்டுல இறங்கி அதை காப்பாத்துறதுக்கா இல்ல சம்பவம் நடக்காம நம்ம தடுக்க தான் அவங்க பார்க்கணும். அது நடக்கிறது இல்லை. இந்த புரோட்டோகால் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த புரோட்டோகாலே கிட்டத்தட்ட சாமானிய மக்களை பாதி குற்றங்கள் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் காவல்துறை அங்க போக முடியுது. அதுவும் இந்த இடத்துல நடந்திருக்கு, அது இல்லைன்னா மறுக்க முடியாது. காவல்துறை தங்களை வந்து ஒரு மக்கள் மத்தியில் அவங்களுக்கு வந்து ஒரு அசிங்கம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி கொஞ்சம் பூசி மொழி இருக்காங்க. ஆனால் அது நல்லா தெளிவாக தெரியுது, காவல்துறை கொஞ்சம் வேகமாக செயல்படலைங்கிறது இந்த விஷயத்துல தெரியுது. அதனால இந்த ரெண்டு விஷயத்த கொஞ்சம் நம்ம இந்த சம்பவத்துல இருந்து கத்துக்கணும். ஒண்ணு, சுதந்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு கண்ட நேரத்துல கண்ட இடத்துக்கு நாம இஷ்டத்துக்கு பிள்ளைகள் போகக்கூடாது, பெரியவங்களா இருந்தாலும் அதை நம்ம அவாய்ட் பண்ணணும். ரெண்டாவது, காவல்துறை சார்பில் இன்னும் கொஞ்சம் வேகமாக செயல்படணும். இன்னும் மக்களுக்கு எங்க பிரச்சனைகள் அதிகமா வருதோ அங்க ரோந்து பணிகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது இந்த சம்பவம் மூலியமா நமக்கு தெரிஞ்சுக்க முடியுது. அவ்வளவுதான் நம்ம இதுல பண்ண முடியும். வேற யாரையும் இதுல குற்றம் சாட்டி அரசியல் செய்ய நான் விரும்பல.
எந்த கொம்பனாலையும் திமுகவை தொட்டு பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு சார். இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
திமுக தலைவரா அவர் அதுதான் சொல்லி ஆகணும், அவர் வழி இல்லை. நாங்க பயந்துட்டோம், நாங்க சோர்ந்துட்டோம், எங்களுக்கு பயமா இருக்குன்னு அவர் இப்ப வெளிப்படையா அப்படிலாம் ஒத்துக்க முடியாது. அப்படிதான் சொல்லி ஆகணும். அது எல்லா கட்சியோட ஸ்டாண்ட் அப்படிதான் இருக்கும். அதுவும் ஒரு தலைவராக கட்சியை வழிநடத்தக்கூடியவருக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கையை தான் நம்ம தொண்டர்களுக்கு கொடுத்தாகணும். இந்த மாதிரி அதனால அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அது கரெக்ட் தான். ஆனா ரியாலிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, உண்மையிலேயே அது வந்து அசைத்து பார்க்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது ரியாலிட்டி இருக்கு. அது இப்ப இருக்கிற சூழல்ல பார்க்கும் பொழுது தமிழக வெற்றி கழகத்துக்கு சாதகமாகவும் திமுகவிற்கு பாதகமாகவும் தான் இருக்குது. திமுகவை ஆல்ரெடி தொட்டு பார்த்துட்டாங்க தமிழக வெற்றி கழகம். இன்னைக்கு சமூக வலைதளத்திலையும் சரி மக்கள் மத்தியிலும் சரி அதிகமாக விமர்சிக்கப்படுவது தமிழக வெற்றி கழகமும் திமுகவும் தான். அப்ப அந்த நிலையில இன்னைக்கு திமுக வளர்ந்துட்டு இருக்குது. சமூக வலைதளத்துல பாத்தீங்கன்னா திமுகவுடைய உறுப்பினர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் பதிலடி அந்த அளவுக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால ஆல்ரெடி அசைச்சு பார்த்தாச்சு, தொட்டு பார்த்தாச்சு, இனிமே ஒண்ணும் இல்லை. மக்களுடைய தீர்ப்புக்கு தான் வெயிட்டிங். மக்களுடைய தீர்ப்பு 2026 வரும். அப்போ உண்மையிலேயே தொட்டு பார்த்துட்டாங்களா அசைச்சு பார்த்துட்டாங்களாங்கிறது தலைவர் திமுக தலைவர் அவர்களுக்கு தெரிய வரும். மக்கள் பதில் கொடுப்பாங்க.
சார், அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்கூட்டத்தை பத்தி அவங்க பொதுக்கூட்டம் அவங்கள பத்தி தான் பேசிப்பாங்கன்ற மாதிரி பதில் சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நான் அந்த பொதுக்கூட்டத்துல எங்க தமிழக வெற்றி கழகத்தை பத்தி யாரு பேசுனா? திமுகவை பத்தி தான் கிழிகிழின்னு கிழிச்சாங்க. திமுக அமைச்சர்களை பத்தி தான் கிழிகிழின்னு கிழிச்சாங்க. திமுக என்னெல்லாம் கேள்வி கேட்டதோ, நான் தமிழக வெற்றி கழகம் சில காலம் அமைதியாக அந்த கரூர் பிரச்சனையில கொஞ்சம் அமைதி காத்த நேரத்துல என்ன விமர்சனங்கள் வந்தாலும் அந்த விமர்சனத்துக்கு பதிலடி கொடுத்தாங்க. எல்லாமே வந்து திமுகவை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம விமர்சிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ விமர்சிச்சாங்க. இதுல எங்க தங்களை தாங்க நம்ம வந்து எங்க பேசிக்கிட்டாங்க சொல்லுங்க? அப்படி ஏதாவது பேசின மாதிரி உங்களுக்கு தோணுதா? எதுவும் எனக்கு தெரிஞ்சு அப்படிலாம் இல்லை. ஆதவ் அர்ஜுனா பேசிய பாதி விஷயத்துல திமுக கொடுத்த விமர்சனங்களுக்கு தான் பதில் கொடுத்தாரு. அன்பில் மகேஷ்க்கு இப்ப ஒன்னும் சொல்ல முடியல. இப்ப சிபிஐ விசாரணை வந்தது பிறகு இன்னும் அவங்க முகத்துல பயத்தை தான் பார்க்க முடியுது. இதுல இன்னும் இவர்கள் இவ்வளவு தைரியமா இருக்கிறாங்களேங்கிற ஒரு ஷாக் இன்னும் வந்து அன்பில் மகேஷ், சேகர் பாபு, இந்த திமுகவில் முக்கிய அமைச்சர்களுக்கு எல்லாமே இருக்கு. தமிழக வெற்றி கழகம் இதோட முடிஞ்சது, இதுக்கு மேல இவங்க எங்க ஏஞ்சி வரப்போறாங்கன்னு நினைச்சாங்க. இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல இவர்களுடைய பேச்சும், யாரு தமிழக வெற்றி கழக தலைவர்களுடைய பேச்சும் செயல்பாடுகளும் இவங்கள இந்த அளவுக்கு தைரியமா எழுந்திருச்சு நிக்கிறத பார்த்து இப்ப இன்னைக்கு திமுகவே பயப்படுற நிலைக்கு தான் இருக்கிறாங்க. இப்ப அன்பில் மகேஷ் என்ன பண்ண முடியும்? அன்பில் மகேஷ் அங்க நடிச்ச நடிப்புக்கு பெருசா எல்லாமே மாறிட போகுதுன்னு நினைச்சிருப்பாரு. அங்க நடிச்ச நடிப்புலாம் இன்னைக்கு ஃபியூஸ் போயிடுச்சு, ஒன்னுத்துக்கும் லாக்கி இல்லாம போச்சுங்கிறத இப்ப உணர்றாரு. அந்த பயத்தோட வெளிப்பாடு தான் இப்போதைக்கு ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்காரு. இவரும் இல்ல, எந்த அமைச்சரிடமும் எந்த ஒரு பதிலும் இருக்காது. இப்ப சிபிஐ விசாரணை முடியட்டுமே, முடியும் போது உங்களுக்கு உண்மை எல்லாமே தெரிஞ்சிடும். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இப்ப திமுகவுடைய ஒட்டுமொத்த ஊழலும் இப்ப வெளியே வரும்பொழுது இப்ப ஒவ்வொரு அமைச்சர்களும் நடுநடுங்கி இருக்கிறாங்க. தேர்தல் வர நேரத்துல இடி விசாரணைகள், ஊழல் வழக்குகள்லாம் ஒண்ணுன்னா வெளியே வரப்போகுதுங்கிற பயத்துல அவங்க இருக்கிறாங்க.